என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். இதுவரையிலும் நீ காணாத ஒரு பேரின்பத்தை இந்த கருப்பன் உனக்கு தர வேண்டும் என்ற முடிவுக்கு நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்றெல்லாம் எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருந்த நேரம், எப்பொழுதும் எதையாவது இழந்து விட்டோமோ என்பதனையே நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரம், உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு ஒரு பேரின்பச் செய்தியை கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் என்னை நீ தள்ளிவிட்டு விடக்கூடாதல்லவா? ஏனென்றால் நமக்கு சந்தோஷம் என்பது எப்பொழுதாவது தான் கிடைக்கின்றது. வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் கிடைப்பது போல நமக்கு சந்தோஷம் கிடைப்பதில்லை. ஏனென்றால் அதுவெல்லாம் அடிக்கடி கிடைக்கின்றது. அடுத்த நொடி அடுத்த நொடி வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. அதே நேரத்தில் சந்தோஷம் என்ற ஒன்றை நம்மால் பெற முடியாமல் இருக்கும் பொழுது, அந்த சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை நமக்கு தர வேண்டி நிற்கும் பொழுது அதை நாம் பெறாமல் சென்று விடலாமா? நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடத்தை பொறுத்து அமைவது அல்ல, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்துதான் அமைகிறது என்பதனை மறந்து விடாதே. இப்படியாக உன்னோடு பயணிக்கின்ற இந்த மனிதர்களை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கின்றது. அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் அவர்கள் செய்கின்ற விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான உண்மைகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்கி விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பன் உனக்கு ஒரு வெற்றி செய்தியை கொண்டு வரும் பொழுது என் பிள்ளை அதனை நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அத்தனையையும் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கூட்டத்தோடு கூட்டமாக நின்று அதில் ஒரு தலையாட்டி பொம்மையாக நாம் இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியாளாக வாழ்ந்துவிட வேண்டும். அதனை நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது. எல்லா நிலையிலும் நாம் மற்றவர்களிடம் தலையாட்டி பொம்மையாக இருந்து விட்டோமானால் காலம் முழுமைக்கும் நம்மை அதுவாகவே இவர்கள் மாற்றி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரோடும் சண்டையிடவோ சமாதானமாகவோ உனக்கு விருப்பமில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ சரியாக இருந்து கொண்டிரு. நிச்சயமாக எதையுமே வாக்குவாதம் செய்து இங்கு ஜெயிக்க முடியாது. அதனால் இழப்பது நம்முடைய நிம்மதிதான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, காலூன்றி நடக்கும் பொழுது புரியாத ஒரு வாழ்க்கையை நீ கோலூன்றி நடக்கும் பொழுது தானாக புரியும். நாம் எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அனுபவிக்காமல் விட்டுவிட்டோம் என்று அன்று நினைத்து நீ வருத்தப்படுவாய். ஒரு துன்பத்திலிருந்து நீ கற்றுக்கொள்கின்ற பாடம் என்ன தெரியுமா? அந்த துன்பத்தினை வேறு யாருக்கும் நாம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதைத்தானே. என் பிள்ளையை, ஒருபோதும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தனக்கு தருகின்ற எல்லா துன்பங்களையுமே முழுமையாக நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, நாம் படுகின்ற இந்த கஷ்டம், நாம் அனுபவிக்கின்ற இந்த சூழ்நிலையானது நம்முடைய எதிரிக்குமே வரக்கூடாது என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்கிறாய். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமே இங்கு உனக்கு கிடையாது. உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக அவரை விட்டு விலகிச் சென்று விட வேண்டும். ஏனென்றால் அந்த வெறுப்புக்கு பலியாக போவது உன்னுடைய நிம்மதிதான் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய நிம்மதியை நீ ஒருபோதும் தொலைக்காமல் இருக்க வேண்டும். நிம்மதி என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது அவர்களை பெரிதளவில் எதுவும் செய்யாமல் அவர்களை தள்ளி தள்ளியே கொண்டு போய்விடும் என்பதுதான் உண்மை. தனியாக நடப்பதற்கு தயாராக இருந்துவிடு. ஏனென்றால் உன்னோடு தொடங்கும் பலரும் முடிக்கும் போது உன்னோடு இருக்க மாட்டார்கள். ஒன்று இடையில் சென்று விடுவார்கள் அல்லது உன்னை முந்திச் சென்று விடுவார்கள். அதனால் நீ எப்பொழுதுமே சரியாகவும் நல்லபடியாகவும் முன்னேற தொடங்கிக் கொண்டிரு. உன்னோடு எப்பொழுதும் இந்த கருப்பன் நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல விஷயங்களை உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மன உறுதியோடு இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென கிடைக்க வேண்டிய நேரம். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தர வேண்டிய நேரம். என் குழந்தையை, சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை பார்த்து விடுவான். அதுபோல நீயும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து தப்பித்து இப்பொழுது வாழ்க்கையின் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கி இருக்கின்றாய். உன்னை சுற்றிலும் இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்திட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த கருப்பன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளையும் உன்னை தொடர்ந்து வருகின்ற உண்மைகளையும் நீ எப்பொழுதும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்காதே. இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்தும் பொழுது இதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு புரிகின்றதா? ஆரம்பத்தில் இந்த கருப்பன் உனக்கு வாக்கு சொல்லும் பொழுதெல்லாம் அது சில நேரங்களில் உனக்கு நம்பிக்கைக்குரியதாக இல்லை. ஏனென்றால் உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருந்தது. இப்பொழுதெல்லாம் பார்த்தாயா, கருப்பன் வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையில் நடப்பதை கருப்பன் அப்படியே சொல்கிறார் என்று தோன்றுகிறதல்லவா? நிச்சயமாக இதுதான் உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் வந்ததற்கான மிகப்பெரிய அறிகுறி. உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் அதிகமாக வந்ததும் உனக்குள் இருந்த எதிர்மறை உன்னை விட்டு சென்றதும் தான் தெய்வத்தை உனக்கு உணர வைத்திருக்கின்றது. கருப்பன் சொல்வதையெல்லாம் உண்மை என்று உன்னை யோசிக்க வைக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதைவிட பேரின்பமான செய்தி உனக்கு வேறென்ன தேவைப்படுகின்றது? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டிய விருப்பங்களை உனக்கு நடத்தி தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எந்த சூழ்நிலைக்கும் வருந்த வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நிறைவான பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற துன்பத்திடம் சிரித்து கொண்டே கேள். என்ன கேட்கலாம் தெரியுமா? யாருக்குமே என்னை பிடிக்காத பொழுது உனக்கு மட்டும் எப்படி என்னை பிடித்தது? நீ மட்டும் என்னை அடிக்கடி தேடி வருவதற்கு என்ன காரணம்? நீ எங்கு சென்றாலும் என்னிடமே வருகிறாயே என்று நீ கேட்டுப்பார். அதற்கு துன்பம் என்ன பதில் சொல்லும் என்று எதிர்பார்த்தாயா? அந்த பதிலையும் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நான் எப்பொழுது எல்லாம் உன்னை தேடி வந்தேனோ அப்பொழுது எல்லாம் நீ சோர்ந்து விடாமல் என்னை எதிர்த்து நின்றாயல்லவா? அந்த தைரியத்தை ரசித்து பார்க்கத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்குள் நிலையாக நிற்கும் என்றால், உனக்கு முழுமையாக புரியும் என்றால், உன்னோடு நான் இருப்பதை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் முன்னின்று நடத்துவதை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கும் உன் அப்பன் முன்னின்று உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் குழந்தையே, என்னதான் நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி கலங்குவதை விட நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நாம் சரியாக பெற்றுக்கொண்டோமானால் இவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பேரதிசயங்களை நமக்கு நடத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். இவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நமக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று உணர்த்தும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உணர்த்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அதிசயங்களையும் மாற்றங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பனுக்கு தெரியுமல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் எதை நடத்தக்கூடாது என்று. இந்த கருப்பன் முன்னின்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு நான் 100 முறை யோசித்திருப்பேன், ஏன் 1000 முறை நான் சிந்தித்திருப்பேன். இது உன் வாழ்க்கைக்கு சரி வருமா, இது உனக்கு நிலையாகுமா, இது இருந்தால் மட்டும் போதுமா என்பதனை எல்லாம் யோசித்துதான் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. அப்பன் நடத்தும் பொழுது உனக்கு புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்பொழுது சில விஷயங்கள் எல்லா விஷயங்களுக்குமான பின்விளைவுகள் என்று ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருகிறது எனும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை உனக்கு தெளிவுபடுத்திவிடும். உனக்கான திருப்பங்களை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனுக்கு உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டிய பக்குவம் என்னவென்று தெரியும். இந்த கருப்பனுக்கு இந்த நிலையிலிருந்து உன்னை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பது தெரியும். யாருமே இல்லை என்று சொல்லாமல் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் அனுபவித்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் நிலையிலும் உனக்கு வேண்டியது எல்லாமும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டியதை எல்லாம் நிறைவாகவும் முழுமையாகவும் தந்து கொண்டே இருக்கட்டும். கருப்பன் உனக்கு இதையெல்லாம் நிச்சயமாக நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரமும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். பெருமகிழ்ச்சியோடும் மனமகிழ்ச்சியோடும் நீ இருக்க வேண்டும். உனக்கு எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கஷ்டத்தில் இருக்கும் பொழுது இந்த மனிதர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? பரிதாபம் கலந்து சந்தோஷம் அடைவார்கள். உன்னிடத்தில் பரிதாபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டு அவர்களுக்குள் சந்தோஷப்படுவார்கள். அதே நேரத்தில் நீ முன்னேறி செல்லும் பொழுது பொறாமை கலந்த பொன் சிரிப்பு அவர்களுக்கு இருக்கும். அதாவது நீ முன்னேறுகிறாய் என்றவுடன் பொறாமை அதிகமாகிவிடும். அந்த பொறாமையை வெளியே காண்பிக்காமல் அவர்கள் அங்கே புன்சிரிப்பு காண்பிப்பார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய இயற்கையான குணம் இதுதான் என்பதனை எப்பொழுதும் மறக்காதே. யாரிடத்திலும் பழகும் பொழுது எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டு விடாதே. ஒரு மனிதன் செய்கின்ற தவறுகளில் மிகவும் மோசமானது என்ன தெரியுமா? ஒருவரின் சூழ்நிலை, ஒருவர் படுகின்ற கஷ்டம் என்னவென்று தெரியாமல் அந்த இடத்தில் நின்று அவர்களை வேதனைப்படுத்துவதுதான். இது போன்ற விஷயங்களை நாம் யாருக்கும் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது என்பதனை புரிந்து கொள். பெரும்பாலும் மன உளைச்சல் என்பது நீ உன்னை பற்றி யோசிப்பதை விடவும் மற்றவர்களை பற்றி யோசிப்பதனால்தான் உனக்கு வருகிறது. முதலில் அடுத்தவர்களை பற்றிய சிந்தனையை நிறுத்து. அடுத்தவர்கள் பற்றி பேசுவதை முதலில் நிறுத்திவிடு. நிச்சயமாக தானாகவே இந்த வாழ்க்கை உனக்குரிய அற்புதங்களை நடத்திவிடும். என் குழந்தையை, எந்த அளவிற்கு சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பது பெருமை அல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருந்து நமக்கு கை கொடுக்க எத்தனை உறவுகளை நாம் சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான சிறப்பு என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒருவரோடு நமக்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக உணர வேண்டும். அதே நேரத்தில் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் சரி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததை நோக்கி பயணிக்கும் பொழுது இது போன்ற ஒரு உறவுகள் கிடைப்பது மிகச்சிறந்த வரம் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அடவிட்டு விடுங்கள், அதை நான் அப்பொழுதே மறந்துவிட்டேன் என்று ஒரு உறவு சொல்கிறது என்றால் அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கடவுள் கொடுத்த வரம். இவர்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. யாரையும் அளவுக்கு அதிகமாக பாவம் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள்தான் முதலில் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பார்கள். இந்த வாழ்க்கையின் உண்மையான சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ வேண்டும். அது தவறு கிடையாது. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டு விட்டு வாழக்கூடாது. ஏனென்றால் நீயும் இங்கு வாழத்தான் பிறந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கு நீ நிச்சயமாக எப்பொழுதுமே உன் எல்லை எதுவென்று உன் மனதிற்கு தெரிந்தபோது அடுத்தவர்களின் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் நீ முன்னேறி கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை உன் வசமாகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.